வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா CSK vs Lucknow மோதும் போட்டியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு? வெற்றிகளை குவித்து வரும் CSKவுக்கு வெற்றி கிடைக்குமா? ஜோதிடர்களின் துல்லிய கணிப்பு. அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான ipl தொடரில் CSK அணி இதுவரை 6 போட்டிகளில் விளையாடி 4 வெற்றிகளை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் லக்னோ அணிக்கு எதிராக தொடர்ந்து 2 போட்டிகளில் CSK அணி விளையாட உள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி இன்றைய தினம் லக்னோவில் நடைபெறும் போட்டியில் CSK அணி லக்னோ ஜெயண்ட்ஸ் அணியை சந்திக்க உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 23ஆம் தேதி அன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் CSK அணி மீண்டும் லக்னோ அணியுடன் விளையாட உள்ளது. லக்னோ அணி 6 போட்டிகளில் 3 வெற்றிகளை மட்டுமே பெற்றுள்ளது. CSK அணி 6 போட்டிகளில் 4 வெற்றிகளை பெற்றுள்ள நிலையில் லக்னோ அணியை தொடர்ந்து 2 போட்டிகளை வீழ்த்தினால் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு மிக அருகே செல்ல வாய்ப்பு கிடைக்கும். லக்னோ அணியில் மயங்க் யாதவ் மீண்டும் காயத்திலிருந்து அணிக்கு திரும்ப இருக்கிறார். அதேபோல் CSK அணிக்கு எதிராக அவரை அதிவேகத்தில் பந்து வீச செய்து வீழ்த்தலாம் என லக்னோ அணி திட்டமிட்டு வரும் நிலையில் அதற்கு CSK பேட்ஸ்மேன்கள் தயாராக வேண்டிய நிலையும் ஏற்பட்டு உள்ளது. அதேபோல் CSK vs Lucknow மோதும் போட்டியில் வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு என்றும் நம்ம ஜோதிடர்கள் கணித்து கூறியுள்ளார்கள். அதிலும் இந்த போட்டி நடைபெறும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது நல்ல நாளாகத்தான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். சரி, நம்ம இப்போ CSK கேப்டன் ருத்ராஜுக்கு எப்படி ஜோதிட கட்டங்கள் உள்ளது என்று பார்க்கலாம். ருத்ராஜுக்கு கும்பராசி. அவரது கும்ப ராசியின்படி அதிர்ஷ்ட எண் 4, 8, 4 கூட்டு எண்களான 13, 23, 31, 40 ஆகும். இது எல்லாம் அதிர்ஷ்ட எண்ணாக ருத்ராஜுக்கு உள்ளது. இதில் அதிர்ஷ்ட எண் 31 ருத்ராஜின் ஜெர்சி நம்பருடன் ஒத்துப்போகிறது. அதே போல் அதிர்ஷ்ட நிறமாக நீலம், மஞ்சள் உள்ளது. இதில் மஞ்சள் நிறம் ருத்ராஜின் ஜெர்சி நிறத்துடன் ஒத்துப்போகிறது. அதிர்ஷ்ட நாளுன்னு பார்த்தோம்னா சனி பகவான் பார்வை இருப்பதால் சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் அதிர்ஷ்ட நாளாக உள்ளது. இதில் வெள்ளிக்கிழமை போட்டி நடைபெறும் நாளுடன் ஒத்துப்போகிறது. இதனால் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தோம்னா ருத்ராஜுக்கு அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நாள் என அனைத்தும் சாதகமாக உள்ளது. அதற்கடுத்தபடியாக லக்னோ அணியின் கேப்டன் KL ராகுலுக்கு மேசராசி. மேசராசிக்கு அதிர்ஷ்ட எண் 9, 18, 27 அதிர்ஷ்ட எண்ணாக உள்ளது. அதிர்ஷ்ட நாளுன்னு பார்த்தோம்னா செவ்வாயின் பார்வை இருப்பதால் செவ்வாய்க்கிழமை இவருக்கு அதிர்ஷ்ட நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தோம்னா சிகப்பு, வெள்ளை அதிர்ஷ்ட நிறமாக உள்ளது. இந்த மூன்றும் KL ராகுலின் இன்றைய நாளில் அவரது ராசியின்படி அதிர்ஷ்டமாக வரவில்லை. இதனால் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் CSK அணிக்குத்தான் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று ஜோதிடர்களின் கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.